சென்னை மதுரவாயில் நூற்று நாற்பத்தி நான்காவது வட்ட செயலாளராக இருப்பவர் ஸ்டாலின். இவர் மீது அரசாங்க அதிகாரியை பணி செய்ய விடாமல் தடுத்ததாகவும் மிரட்டல் விடுத்ததாகவும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மதுரவாயில் அமுதாநகர் கூவம் அருகே கழிவு நீர் கட்டிடம் கட்டப்பட்டு வரும் நிலையில் அங்கு சென்று பணிகளை நடத்த விடாமல் தடுத்ததுடன் ஒப்பந்ததாரருக்கு மிரட்டல் விட்டதாகவும் மற்றும் குடிநீர் வடிகால் வாரிய அதிகாரிகளை பணி செய்ய விடாமல் தடுத்ததாகவும் கூறப்படுகின்றது. பணியை தொடர வேண்டும் என்றால் தனக்கு பணம் தர வேண்டும் என்று ஒப்பந்ததாரரை மிரட்டியதாகவும் கூறப்படுகின்றது. பணம் தராவிட்டால் பணிகளை தொடர முடியாது என்று கூறியதாக சொல்லப்படுகின்றது. இது தொடர்பாக கோயம்பேடு காவல் நிலையத்தில் குடிநீர் வாரிய அதிகாரிகள் அளித்த புகாரின் பேரில் ஸ்டாலின் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடைபெற்று வருகின்றது. மேலும் இது தொடர்பாக திமுக தலைமைக்கும் புகார் சென்றதை அடுத்து ஸ்டாலின் மீதான புகார் உறுதி செய்யப்பட்டதால் திமுக செயலாளர் துரைமுருகன் ஸ்டாலின் மீது நடவடிக்கை எடுத்தார். அதன்படி ஸ்டாலின் கட்சிக்கு அவப்பெயர் உண்டாக்கும் வகையில் நடந்து கொண்டதால் அவர் வகித்து வந்த நூற்று நாற்பத்தி நான்காவது வட்ட செயலாளர் பதவி மற்றும் திமுகவின் அடிப்படை உறுப்பினர் பதவியில் இருந்தும் தற்காலிகமாக நீக்கி வைக்கப்படுவதாக அறிக்கை வெளியிட்டுள்ளார். திமுக பிரமுகர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது மதுரவாயில் பகுதி திமுகவினர் இடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ப்ளீஸ்.